என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஒரு சிக்கன் கட்லட் செஞ்சு ரெடியாக வச்சுக்கிட்டோம்னா, பிள்ளைங்க வீட்டில் வெளியில் போயிட்டு வர்றாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க, இல்லை போயிட்டு வந்த உடனே, இல்லை நம்ம ஆஃபீஸுக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்காரங்க வந்த உடனே அவங்களுக்கு உடனே செஞ்சு கொடுக்குற மாதிரி ரெடியாக சிக்கன் கட்லட் செஞ்சு வச்சுக்கிறோம். எப்பப்போ தேவையோ அப்போ எடுத்து ஒரு 5 10 4 பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு அரை கிலோ திட்டத்துக்கு சொல்கிறேன் சிக்கன் கட்லட் செய்கிறதுக்கு. இப்போ சிக்கன் கட்லட் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. சிக்கனு எலும்பு இல்லாமல் போன்லெஸ் சிக்கன் அரை கிலோ எடுத்து வச்சுருக்கோம். பிரஸ்ட் பீஸுன்னு கேளுங்க. இந்த மார்பகுதியில் உள்ள சிக்கன் எடுத்திங்கன்னா அது நல்லா சதப்பத்தோடு இருக்கும். அதில் உள்ள எலும்பு எடுத்துகிட்டு கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதில் ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு நான் எத்தனைன்னு சொல்கிறேன் அப்புறம். உருளைக்கிழங்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சில்லி ஃப்ளெக்ஸ் மிளகாயை வறுத்துட்டு திரி திரியாக அரைச்சி வச்சுருக்கோம். திரி திரியாக அரைச்சி வச்சுருக்கோம். வெள்ளை எள், பிரெட் க்ரம்ஸு. பிரெட் க்ரம்ஸ்னால் ஒன்றும் இல்லை, நம்ம ரஸ்க் இருக்குல்ல, ரஸ்க்கை பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அதான் பிரெட் க்ரம்ஸு. முட்டை, ஜீரகத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா பவுட்ரு, சிக்கன் மசாலா. ஒன்று கரம் மசாலா போடலாம் அல்லது சிக்கன் மசாலா போடலாம். எது தேவையோ நம்ம போட்டுங்க. நான் கொஞ்சம் கரம் மசாலாவும் கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் நான் சேர்த்து போட போகிறேன். பிளாக் பெப்பர், மிளகுத்தூள், கொத்தமல்லி தழை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, தூள் உப்பு, பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய். அரை கிலோ சிக்கனு எலும்பு இல்லாமல் தனி கறியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை இதில் போட்டுக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டீஸ்பூன் போடுறேன். இந்த கறிக்கு தேவையான உப்பு, தூள் உப்பு இப்போ கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் இதில் போட்டுக்கிடுவோம். இந்த சிக்கனு லைட்டாக மூழ்கிற அளவுக்கு, ரொம்ப ஊற்றாதீங்க. திருப்பியும் நம்ம அதை வற்ற வைக்கணும். வற்ற வச்சு சுண்ட வைக்கணும். அதை சிக்கன் மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்துக்குங்க.
இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி ஒரு கிளறு கிளறிக்குங்க. கிளறி இந்த பாருங்கள், இந்த அளவு சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு தண்ணியில் நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதில் ஒரு 6 உருளைக்கிழங்கு இதில் போட்டுருவோம், சேர்ந்து வேகட்டும். 6-7 உருளைக்கிழங்கு. இந்த குக்கரில் போன்லெஸ் சிக்கன் போட்டோம், இஞ்சி பூண்டு போட்டோம், உப்பு போட்டோம், மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். அதிலே சேர்ந்து குக்கரில் வேகிறதுக்காக ஒரு 5-6 உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க. 2 விசில் வர வரைக்கும் இதில் வச்சு எடுத்துருவோம். குக்கரை மூடி போட்டு மூடிடலாம். 2 விசில் வந்துருச்சு. தீயை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த விசிலை திறக்க வேணாம், அப்படியே அதுவே அப்படியே டெம்பரேச்சர்லாம் போய் கூலாகட்டும். இந்த ஆவிலாம் போய் நார்மல் கூலுக்கு வரட்டும். அது வரைக்கும் அந்த அப்படியே அந்த ஸ்டீம்லேயே அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த உருளைக்கிழங்க அதிலிருந்து தனியாக எடுத்துருவோம். இப்போ இதில் சிக்கன் சூப்பு நிறைய இருக்குது, அதனால் இதை நம்ம ஒரு சூப்பாக கூட ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த தண்ணியை இதில் எடுத்துடுறேன், தனியாக எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சிக்கனில் நம்ம வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதனுடைய தண்ணி சூப்பு இதில் தனியாக எடுத்துட்டேன். இந்த கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும், அதை அப்படியே ட்ரை ஆகிற வரைக்கும் தீயை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்படியே ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனோடனே இதை என்ன செய்யுதுன்னு காட்டுறேன் பாருங்க. சிக்கனில் இருந்த தண்ணியும் ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள், ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு, தண்ணியே இல்லை. இப்போ தீயை ஆஃப் பண்ணிடுவோம். இதை ஒரு பவுலில் போட்டுக்கிடுவோம். ஆறட்டும். ஆறுறதுக்காக ஒரு பவுலில் போட்டுக்கிடுவோம். இந்த உருளைக்கிழங்குல உள்ள மேலே உள்ள தோலை உரிச்சிட்டு இந்த இதையும் நம்ம மேஷ் பண்ணணும். அதுக்காக தோலெல்லாம் உரிச்சிடுவோம். இது மாதிரி எல்லாத்தையும் தோலை உரிச்சு வச்சுக்கோங்க. இதை மிக்சியில் முழுசாக போட்டால் அரைப்படாது, பல்ஸ் மோடில் அரைக்க போகிறோம். அதுக்காக இந்த உருளைக்கிழங்க வெந்திருக்குல்ல, தோல் உரித்து வச்சுருக்கோம், அதை பல்ஸ் மோடில் அரைச்சி வச்சுக்கோம்.
A few moments later.
இப்போ இந்த சிக்கனை மிக்சியில் பல்ஸ் மோடில் அதை நம்ம ஆறினவுடனே பல்ஸ் மோடில் இந்த பாருங்கள் இப்படி பொழு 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 பொழுண்டு அரைச்சிக்கிட்டோம். உருளைக்கிழங்கு அவிச்சோம் பார்த்தீங்களா, இந்த உருளைக்கிழங்கு அவிச்சதையும் அதே மாதிரி நல்லா மேஷ் பண்ணி நல்லா நசுக்கி நல்லா இப்படி பண்ணிட்டோம். அதையும் இதில் போட்டுக்குங்க. பச்சை மிளகா பிள்ளைங்களுக்கு தேவைன்னா பார்த்து போட்டுங்க. நான் 2 முழு பச்சை மிளகா நறுக்கி போட்டிருக்கேன். கொத்தமல்லி தழை அதுவும் ஒரு கைப்பிடி போடுறேன். காஞ்ச மிளகாவை வறுத்து இது மாதிரி சில்லி ஃப்ளெக்ஸாக அரைச்சி வச்சுருக்கோம். ஏன்னா மிளகா தூள் போட்டால் அது ஒரு மாதிரி வேறு மாதிரி கலர் மாறி ஒரு மாதிரி கருகணம் பொரிச்சு எடுக்கும்போது கருகின மாதிரி வரும். சில்லி ஃப்ளெக்ஸ் போட்டுக்குங்க. மிளகாத்தூள் மிளகாய் வறுத்துட்டு அதை இந்த மாதிரி கொஞ்சம் சில்லி ஒரே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகுத்தூள் அதையும் இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அதையும் இதில் சேர்த்துக்குவோம். இதெல்லாம் சேர்த்தா நல்ல ஒரு வாடை வரும். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் போடாதீங்க, வேறு மாதிரி ஸ்மெல் நல்லா இருக்காது. அதனால் அரை ஸ்பூன் கரம் மசாலா போடுறேன். மல்லித்தூள், தனி மல்லித்தூள் அது ஒரு ஸ்பூன் போடுறேன். ஏன்னா அரை கிலோ அளவுக்கு நம்ம போடுறோம். ஜீரகத்தூள் சும்மா ஒரு கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போடுறோம். சிக்கன் மசாலா இதில் எல்லாமே இருக்கும், அதனால் சிக்கன் மசாலாவில் ஒரு ஃபுல்லாக ஒரு டீஸ்பூன் போடுறேன். இந்த இதுக்கு தேவையான உப்பு பின்னாடி உப்பு நம்ம பார்த்துக்கிடுவோம், பார்த்து போட்டுக்குங்க. இப்போதைக்கு கொஞ்சம் உப்பு நம்ம போட்டுக்கோம். சிக்கன் வேக வைக்கும் போதும் கொஞ்சம் உப்பு நம்ம போட்டிருந்தோம், அதனால் உப்பை பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இதை எல்லாம் ஒன்றா நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இந்த ஸ்டேஜில் உப்பை செக் பண்ணிக்கோங்க. உப்பு போதுமா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துங்க. போதுமான உப்பு இருக்குது, உரப்பு இருக்குது, போதும். கொஞ்சம் எண்ணெயை தடவிக்குங்க. தடவிட்டு இது பாருங்க, இப்படி சும்மா ஒரு பெருசாக வேண்டாம், சின்னதாக மீடியமான சைஸில் ஒரு பால் மாதிரி இப்படி உருட்டிக்குங்க. இப்படி உருட்டி இப்படி எடுத்து இங்கே வச்சுருங்க. இப்படி ஒரு பாலாக எடுத்து வச்சிடும். அப்புறமா நம்ம பாருங்கள், இதுலேயும் ரெண்டு கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு பாருங்கள், இப்படி வச்சு மெதுவாக அப்படியே தட்டினோம்னா ரோலாக பால் மாதிரி நல்லா கட்லட் வந்துடும். இப்படி தட்டி வச்சுக்கிறோம். இது மாதிரி இதையும் மாதிரி வட்ட வட்டமாக தட்டி எல்லாத்தையுமே பண்ணி வச்சுக்கிறோம். பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச அந்த மசாலாலாம் போட்டு பரட்டணும் பார்த்தீங்களா, எல்லாம் கட்லட்டாக தட்டி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ அடுத்தது இதில் ஒரு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பொரிக்கலை, இதை நம்ம பாதியை எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் தான் நம்ம பொரிக்க போகிறோம். அதுக்காக 2 முட்டை ஊற்றிருக்கோம். அதுக்கு வேண்டிய கொஞ்சம் சிட்டிகை உப்பு சேர்த்துங்க. நல்லா முட்டையை கலக்கிக்குங்க. 2 முட்டை உப்பு போட்டு கலக்கி வச்சுருக்கோம். இதுவும் தனியாக இருக்கட்டும். ஒரு பிளேட்டில் ப்ரெட்டு கிரம்ஸு இப்போதைக்கு தேவையானதை இதில் சேர்த்துக்குங்க. அப்புறம் திருப்பி திருப்பி நம்ம சேர்த்துக்கலாம். ப்ரெட் க்ரம் இருக்கட்டும். இதை நம்ம அதில் முட்டையில் முக்கிட்டு இதில் பரட்டி எடுப்போம். அதுக்காக இந்த ப்ரெட் க்ரம்ஸை இதில் சேர்த்து வச்சுங்க, ரெடியாக வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூனு எள் இதில் சேர்த்துக்குங்க, வெள்ளை எள். அதையும் ஒன்றா கலந்துக்குங்க. இப்போ வெள்ளை எள்ளும் ப்ரெட் க்ரம்ஸும் நம்ம கலந்து ரெடியாக வச்சுருக்கோம். முட்டை கலந்து ரெடியாக உடச்சி அதையும் கலக்கி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம். தீயை நார்மலாக மீடியமில் வச்சுக்கோங்க. அதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு வானொலி வச்சுக்கிடுவோம்.
இது நீங்கள் சின்ன வானொலி வச்சுக்கிட்டிங்கன்னா எண்ணெய் கம்மியாக ஊற்றி அதை பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருந்தால் பெரிய வானொலி, கொஞ்சம் அகலமாக இருந்தால் அதுக்கு எண்ணெய் ஜாஸ்தி பிடிக்கும். நீங்கள் சின்ன வீட்டுக்கு செய்கிறதுக்கு சின்ன வானொலியில் எண்ணெயை கம்மியாக ஊற்றிக்கங்க, போதுமானது. எண்ணெய் சூடாயிடுச்சு. மீடியம் தீயில தான் வைக்கணும். மீடியமாக தான், மீடியத்திலே சூடாக இருக்குது. எண்ணெயை இப்போ தீயை கொஞ்சம் குறைச்சிருங்க, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஒரு கட்லட் எடுக்கிறோம் பாருங்க. இந்த முட்டை கலக்கி வச்சோம்ல, அதில் அப்படி பிரட்டிக்கிறோம், வடிச்சுக்குங்க. அதோட ப்ரெட் க்ரம்பில் போட்டு அப்படியே ஒரு பரட்டு பரட்டி எடுங்க. 2 நிமிஷம் 3 நிமிஷம் அதுக்கு மேலே இருந்தால் கருகிரும், எடுத்துருங்க.
அருமையான முறையில் சிக்கன் கட்லட் ரொம்ப எந்த விதமான ஒரு கஷ்டமும் இல்லை. நம்ம எள்ளு போட்டால் பார்க்குறதுக்கு ஒரு நல்லாவும் இருக்கும், ஃப்ளேவரும் ஒரு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். வெறும் பிரெட் கிரம்பில் பொரிச்சு எடுத்தால் அது வேறு மாதிரி இருக்கும். மிச்சம் இதே மாதிரி நம்ம எல்லா தேவைக்கு தகுந்த மாதிரி பொரிச்சுக்கிட்டோம். மீதியை இது மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஸ்டோர் பாக்ஸில் தட்டி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது முட்டையை கலக்குங்க, ஒரு முட்டை கலக்குங்க, அதை ஒரு உப்பு போடுங்க, அதில் முக்கி பிரெட் கிரம்ஸ் ரெடியாக வச்சுக்கோங்க. பெரட்டி கொஞ்சோண்டு சின்ன தேவைக்கு தகுந்த மாதிரி சின்ன வானொலியில் எண்ணெய் ஊற்றி தேவைக்கு தகுந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. குழந்தைங்க அங்கேருந்து வேகமாக வந்தவுடனே ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு சைட் டிஷ் வேணும், ஒரு கறி வேணும், மட்டன் வேணும், பொரிக்க வேணாம். இதையே ரெண்டு பொரித்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வீட்டில் ஸ்டோர் பண்ணி எப்போவும் செஞ்சு நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். வரக்கூடிய ரமலான் மாதம், நோம்பு மாதம், எங்களுக்கு ரம்ஜான் சொல்லுவாங்கள்ல, அந்த நோம்பு மாதம் வருது, அதுக்கு ஆல்ரெடி இதே மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சுக்கலாம். தேவைப்படும் போது எடுத்து நோம்பு திறக்கும் போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நைட்டில் கூட சகருக்கு இதை எடுத்து ரெண்டு பொரித்து சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.